அடியானை, உனக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவனாக இல்லையா? இப்ராஹிம் நெருப்பில் வீசப்பட்டார். நெருப்பு சுட்டரித்து சாம்பலாக்கிவிடும் இப்ராஹிமை என்று கூட்டம் சொன்னது. ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். நெருப்பை படைத்தவன் அவன். இந்த நெருப்புடைய தன்மை எப்படி மாற்றப்படும் என்பதையும் அறிந்தவன். ஹஸ்பி அல்லாஹ் வீசப்பட்டார். நெருப்புக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான், குளிர்ச்சி அளிக்கக்கூடிய, அமைதி அளிக்கக்கூடிய இடமாக இப்ராஹிமுக்கு மாறிவிடு என்று. நபி யூனுஸ் மீன் வயிற்றில் அல்லாஹ்வை அழைத்தார், அல்லாஹ் வெளியே கொண்டு வந்தார். நபி மூசா அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் ஒருபோதும், கடலை பிளந்து அல்லாஹ் பயணிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்தார். நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் அபூபக்கர் சொன்னார்கள், குனிந்தால் நபியை எம்மை பார்த்து விடுவார்கள், வாள்கள் சுற்றி இருக்கிறது. லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, கவலை கொள்ளாதீர் அபூபக்கரே, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அந்த அல்லாஹ் நம்மோடு இல்லையா? அல்லாஹ் அந்த நம்முடைய சிரமத்தை பார்க்கவில்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை நீங்கள் உறுதியோடு வைத்தால் அல்லாஹ் பறவைகளுக்கு உணவளிப்பது போல் அல்லாஹ் உங்களுக்கும் உணவளிப்பான். ஆனால் அந்த பறவை தன்னுடைய பாதையில் கிளம்பி செல்கிறது. காலையில் வயிறு காலியாக கிளம்பி செல்கிறது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு. நோயா அதனுடைய காரியத்தை, காரணியை நோக்கி நீ கிளம்பி செல், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு.